Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். நீதிமன்றில் நடந்த கொலை நீதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள ரகசிய அறிக்கை. ஒரு துப்பாக்கிச்சூடு சிறுமி பலி, பெண் வைத்தியசாலையில். போலீஸ் விசேட பாதுகாப்பை உறுதிப்படுத்த தயாராகும் போலீசார். இறுதிச் சடங்கொன்றின் போது உயிரிழந்த இரு சகோதரர்கள். இசாரா தங்குவதற்காக பதிவு செய்யப்பட்ட ஹோட்டல் தீவிரமடையும் போலீஸ் விசாரணை. ஒன்றுடன் ஒன்று மோதிய முச்சக்கர வண்டிகள், மூவர் படுகாயம். இத்தாலியில் இலங்கையர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு. மினுவாங்கொடை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், பெண் ஒருவர் கைது. கடவுச்சீட்டு அலுவலகத்தில் ஏற்பட்ட குழப்பம், அரசாங்கம் மீது குற்றம் சுமத்தும் பொதுமக்கள். தொடர்வன விரிவான செய்திகள். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக நீதிமன்றத்தில் இரகசிய அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு தலைமையக நீதவான் தனுஜா லக்மாலியின் உத்தியோகபூர்வ அறையில் தொடர்புடைய அறிக்கையை விசாரணையை மேற்கொண்டு வரும் கொழும்பு குற்றப்பிரிவு சமர்ப்பித்துள்ளது. இதற்கமைய பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் குழுவிடம் இருந்து வாக்குமூலங்கள் பெறப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த அறிக்கைக்கு அமைவாக நீதிமன்றம் போலீசாருக்கு பல உத்தரவுகளையும் பிறப்பித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. கடந்த பத்தொன்பதாம் தேதி காலை கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தின் ஐந்தாம் இலக்க நீதவான் நீதிமன்றத்துக்குள் வைத்து பாதாள உலக குழு தலைவரான கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து கொழும்பு குற்றப்பிரிவு தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. ஹெட்டிப்புல போலீஸ் பிரிவின் மகுலகம பகுதியில் நேற்று இரவு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்தில் ஒரு பெண்ணும் ஒரு சிறுமியும் காயமடைந்து குளியாப்பட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அங்கு சிறுமி உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கெட்டிப்போல போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. உயிரிழந்த சிறுமி ஒன்பது வயதுடையவர் என்றும் ஹெட்டிப்பொல மகளகம பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணையில் இந்த சிறுமி தனது பாட்டியுடன் வீட்டில் தங்கியிருந்த போது அருகிலிருந்த சிலர் பன்றிகளை வேட்டையாடும் சத்தம் கேட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து விசாரித்த போது அவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த பாட்டி குளியாப்பிட்டிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்ற அதேவேளை சிறுமியின் சடலம் குளியாப்பிட்டி மருத்துவமனை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் அந்த பகுதியை விட்டு தப்பி சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வார இறுதியில் ஆரம்பமாகும் பாடசாலை கிரிக்கெட் பிக் மேட்ச் என்ற மாபெரும் போட்டிகளின் நிமித்தம் போலீஸ் சிறப்பு பாதுகாப்பு பொறிமுறையை மேற்கொள்ளும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் போக்குவரத்து நடவடிக்கைகளுக்காக சுமார் ஆயிரம் போலீசார் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றும் அறியப்படுகிறது. கொழும்பில் உள்ள பல முன்னணி விளையாட்டு வளாகங்கள் மற்றும் கிரிக்கெட் மைதானங்களில் எதிர்வரும் வரும் மாதத்தில் முப்பது முன்னணி ஆண்கள் பாடசாலைகளின் பதினைந்துக்கும் மேற்பட்ட பிக் மேட்ச் போட்டிகள் நடைபெறவுள்ளன. இதன்போது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவும் மாணவர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் உட்பட பார்வையாளர்களின் பாதுகாப்புக்காகவும் சட்டவிரோத போதைப் பொருட்களை தடுக்கவும் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். அத்துடன் குற்றவாளிகளை கைது செய்ய கணிசமான எண்ணிக்கையிலான போலீசார் சாதாரண உடையில் பணிகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பத்தேகம பகுதியில் இறுதிச் சடங்கொன்றில் கலந்து கொண்டிருந்த இரண்டு சகோதரர்கள் உயிரிழந்துள்ளனர். நேற்று இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பத்தேகம மத்தேவில பகுதியில் இறுதிச் சடங்கொன்றின் போது இரு குழுக்களுக்கிடையில் கடுமையான மோதல் ஏற்பட்டுள்ளது. இதன்போது படுகாயமடைந்த இரண்டு சகோதரர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த மோதலின் போது மேலும் இருவர் படுகாயமடைந்து தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிய வருகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையில் தேடப்பட்டு வரும் இசாரா செவ்வந்தி கொலைக்கு முந்தைய நாள் கடுவலையில் உள்ள ஹோட்டலில் தங்குவதற்காக வந்ததை காட்டும் புகைப்படங்கள் மற்றும் சிசிடிவி காணொலிகள் தற்போது வெளியாகியுள்ளன. கொலை நடந்ததற்கு முந்தைய நாள் மாலையில் அவர்கள் காரில் ஹோட்டலுக்கு வந்ததாகவும் அவர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்ததாகவும் மறுநாள் மகரகம பகுதியில் நடைபெறும் திருமண விழாவில் கலந்து கொள்ள திட்டமிட்டுள்ளதாகவும் ஹோட்டல் நிர்வாகத்திடம் கூறியதாகவும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதே இரவில் மற்றொரு காரில் வந்த ஒருவர் ஹோட்டல் முன் வந்து அந்த பெண்ணிடம் ஒரு பையை கொடுத்ததாகவும் இதில் துப்பாக்கி அடங்கிய குற்றவியல் நடைமுறை சட்டம் குறித்த புத்தகம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். மகியங்கனை ஹெட்டிப்பொல பிரதான வீதியில் வில்கமுவ சந்தியில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றுக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் மூன்று பேர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் இரண்டு முச்சக்கர வண்டிகள் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் மூன்று பேர் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்தாலியில் இலங்கையர்களுக்கு அதிகளவான வேலைவாய்ப்புகளை வழங்குவது தொடர்பில் இரு நாடுகளுக்கும் இடையில் கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அண்மையில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவுக்கும் இலங்கைக்கான இத்தாலிய தூதுவர் டாமியானோ பிராங்கோவிக்கும் இடையிலான சந்திப்பு நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் நடைபெற்றது. இதன்போது வர்த்தகம் மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை விரிவுபடுத்துதல், சுற்றுலாத்துறையை மேம்படுத்துதல் மற்றும் இலங்கையர்களுக்கான புதிய வேலை வாய்ப்புகளை கண்டறிதல் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளன. இலங்கைக்கும் இத்தாலிக்கும் இடையிலான நீண்டகால ராஜதந்திர உறவுகளை இத்தாலிய தூதுவர் டாமியானோ பிரான்ஸ்கோவிக் சுட்டிக்காட்டினார். இத்தாலியில் வசிக்கும் இலங்கை மக்கள் அந்நாட்டு பொருளாதாரத்திற்கும் இலங்கைக்கு அந்நிய செலாவணியை அனுப்புவதன் மூலம் நாட்டின் பொருளாதாரத்துக்கும் வழங்கும் பங்களிப்பை பாராட்டினார். இரு நாடுகளுக்கும் இடையிலான தற்போதைய இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கு இத்தாலிய தூதரகம் தயாராக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இலங்கைக்கு வருகை தரும் இத்தாலி சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை சுட்டிக்காட்டிய சபாநாயகர் சுற்றுலாத்துறை தொடர்புகளை மேலும் விரிவுபடுத்துவது தொடர்பிலும் நம்பிக்கை வெளியிட்டார். மினுவாங்கொடை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு பயன்படுத்திய மோட்டார் சைக்கிளின் உரிமையாளரான பெண் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை கனேமுல்ல சஞ்சீவ கொலையை திட்டமிட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள கேகல் பத்திர பத்மி என்பவரை நெருங்கிய ஒருவர் மீதே மினுவாங்கொடை பகுதியில் துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டது. மினுவாங்கொடை பத்தொடுவன சந்தியில் முச்சக்கர வண்டி நிறுத்துமிடத்தில் குறித்த துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளதுடன் இதன்போது காயமடைந்த நபர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் முப்பத்தி ஆறு வயதான லஹிரு ரந்தி காஞ்சன என்ற முச்சக்கர வண்டி சாரதி மீதே துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளின் உரிமையாளரான பெண்ணும் மற்றும் ஒரு நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு பத்திரமுல்லை குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் இன்றைய தினம் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் அதிகாலை மூன்று மணியளவில் இருந்து பொதுமக்கள் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் வரிசையில் இருந்துள்ளனர். இந்நிலையில் திடீரென டோக்கன் வழங்கும் நடவடிக்கை நிறுத்தப்பட்ட நிலையில் அந்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் அவ்விடத்துக்கு வருகை தந்துள்ளதுடன் மக்களுடன் உரையாடியதைத் தொடர்ந்து சற்று முன்னர் சேவைகள் தொடங்கப்பட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. அதேவேளை நாட்டில் குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் இருபத்தி நான்கு மணி நேர சேவை வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்ற போதிலும் திடீரென டோக்கன் வழங்கும் நடவடிக்கை நிறுத்தப்பட்டமையால் மக்கள் சிரமத்துக்குள்ளாக்குவதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.